Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு அருமையான தென்னந்தோப்பு ஏழு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த ஏழு ஏக்கரில் ஒரு வீடு இருக்குதுங்க. அந்த தென்னந்தோப்பு பற்றி தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோவில் தெரியுதுங்க, இந்த தோப்பு தானுங்க. ஏழு ஏக்கர் பத்து மாதம் தண்ணி வர்ற மெயின் வாய்க்கால் ஒட்டி இருக்குதுங்க. பக்கத்துலேயே ஆறும் இருக்குதுங்க. இது எங்கே இருக்குதுன்னா உங்களுக்கு உடுமலை டு தாராபுரம் ரோடுங்க. அமராவதி ஆற்று பாசனம் அந்த ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. ஏழு ஏக்கருமே ஃபுல்லாக தென்னை மரம் தானுங்க. மரத்துக்கெல்லாம் உங்களுக்கு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு வருஷம் தான் இருக்குங்க. எல்லாமே நாட்டு மரம் தானுங்க. இருபத்தஞ்சு அடிக்கு இருபத்தஞ்சு அடி கேப் விட்டு கரெக்டாக போட்டுருக்குறாங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டி தானுங்க. நல்லா காப்பு மரங்க. இதெல்லாம் வந்து ஏக்கருக்கு ரெண்டாயிரம் காய் சர்வசாதாரணமாக வருங்க. ரெண்டாயிரம் காய்க்கு மேலே தான் வருங்க ஒரு ஏக்கராவுக்கு. நல்லா காப்பு இருக்குதுங்க. தண்ணி பிரச்சனையும் இல்லாத ஏரியாவில் தான் இந்த பூமி இருக்குதுங்க. ஆறு வாய்க்கால் எல்லா சோர்ஸுமே கிடைக்கிற ஏரியாவில் தான் இந்த பூமி இருக்குதுங்க. வருஷம் பத்து மாதம் தண்ணி வருங்க. ஊருக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குதுங்க. உடுமலை டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்தும் ரொம்ப பக்கத்துலேயே இருக்குதுங்க. உங்களுக்கு இந்த ஏரியா ஃபுல்லாமே நெல் கரும்பு விவசாயம் தானுங்க. திறந்து பார்க்குறக்கு ஆளெல்லாம் வந்து ஈஸியாக கிடைப்பாங்க. பக்கத்துலேயே நெல் கரும்பெல்லாம் போட்டிருக்கிற ஏரியா தானுங்க. வருடம் முழுவதும் தண்ணி கிடைக்கிற ஏரியாவில் தான் தோப்பு இருக்குதுங்க. உடுமலைக்கு தாராபுரத்துக்கு ரெண்டு சிட்டிக்குமே சென்ட்ரலில் வந்துடுதுங்க. மெயின் ரோட்லேருந்து உடுமலை தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தானுங்க. வீடு தங்குற மாதிரி ரெண்டு ரூமோட சிம்பிளாக இருக்குதுங்க. ஒரு பண்ணை வீடு மாதிரி இருக்குதுங்க. இடம் உள்ளே வந்து அப்புறம் வாழை மரம் இருக்குதுங்க, மாமரம் இருக்குதுங்க, மற்ற மரங்களும் வச்சுக்கிறாங்க. ஆனால் ஃபுல்லாக வந்து தென்னை மரம் தான் இருக்குதுங்க. இடப்பட்ட கேப்பில் அது வச்சுருக்குறாங்க கொஞ்சம் கொஞ்சங்க. இது வந்து கூட்டு கிணறு கூட்டு சர்வீஸெல்லாம் இல்லைங்க. தனிப்பட்ட முறையில் இந்த பூமிக்குன்னு கிணறு சர்வீஸெல்லாம் வந்துடுதுங்க.
கிணறு காமிச்சிட்றேன் பாருங்க. இதே கிணறுங்க, தண்ணி மேலால் இருக்குதுங்க. உங்களுக்கு இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்தமாக ஏழு ஏக்கருங்க. நீங்கள் இடத்து வந்து பாருங்க. இந்த தோப்புங்க காமிக்கிறேங்க, வேறு தோ தோப்புங்க காமிக்கிறேங்க. எம்டி லேண்ட் வேணாலும் பாருங்கள். உங்களுக்கு இடம் பிடிச்சா குறைச்சி வாங்கி தரேங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.